நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நாசமா போன உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துணை முதலமைச்சர் கனவு, திமுகவில் வெடித்து கிளம்பிய பஞ்சாயத்து, வேதனையில் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா பொறுப்புக்கும் ஈஸியாக வந்துட்டார். ஆனால் துணை முதலமைச்சர் பொறுப்புக்கு மட்டும் அவரால் வரவே முடியல. அதாவது திமுகவில் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக யார் முட்டுக்கட்டை போடுறது? வெளிப்படையாக துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா யார் வேணான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்ன துரைமுருகனா இல்லை வேற யாருனாவா? ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், சமீப காலமாக நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தே ஆக வேண்டும் என்ற குரல்கள் ஓங்கி ஒலித்தது. அப்படி இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கவே இல்லை. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் துணை முதலமைச்சர் பதவியா முதல்வர் தான் முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்கிறாரே கண்டி, எனக்கு அந்த பதவி மீது ஆசை இல்லை, அந்த பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் இல்லை. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதற்கு யார் தடையாக இருக்கின்றார்கள்? அதை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. வாழ்க்கையில் நீங்கள் துணை முதலமைச்சர் பதவிக்கு தடையாக இருக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி செய்திகளை நீங்கள் கேட்டிருக்கவே வாய்ப்பில்லை. ஆமாம்பா செம்மையாக இருக்குப்பா அப்படின்னு நிச்சயமாக சொல்லுவீங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் பதவியை குறிவைக்கிறாரா அப்படின்னு சொல்லும் பொழுது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவில் துணை முதலமைச்சர் பதவி குறி வைக்கிறாரோ இல்லையோ, ஆனால் நம்ம முதலமைச்சர் ஐயா குடும்பத்தில் இருக்கிறவங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரை நிர்பந்திப்பதாக தெரிகிறது. ரெண்டாவது, ரொம்பவே ஆசையாக இருக்கிறாங்க அப்படின்றதும் தெரியுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மாமன்னன் திரைப்படம் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடிக்கிறார். அதற்கு பிறகு நான் படமே நடிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டார். உடனடியாக வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய மச்சான் சபரீசன் அவர்கள் சொன்னார், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஏகப்பட்ட பொறுப்புகள் காத்திருக்கிறது, அதனால் அவர் படத்தை நிறுத்துவது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் முதல்வர் ஸ்டாலின் ஐயா குடும்பத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படின்றது அவருடைய எண்ணமாக இருந்தது. அதாவது ஸ்டாலினுக்கு நம்முடைய அழகிரி அவர்கள் தடையாக இருந்தார். அரசியல் களத்தில் வளர்வதாக இருந்தாலும் சரி, அடுத்த கட்ட பதவிகள் அடைவதாக இருந்தாலும் சரி, அவர் தடையாக இருந்தார். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எந்தவித தடையும் அல்ல. நம்ம ஸ்டாலின் ஐயா குடும்பத்தில் உதயநிதி ஸ்டாலின் மட்டும்தான் இருக்கிறார். அதனால் குடும்ப போட்டியும் யாருமே கிடையாது. அதோட போட்டின்னு வர்றவங்களுக்கெல்லாம் பதவிகள் கொடுத்தாச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது. கனிமொழி அவர்கள் தான் வருவாங்கன்னு பார்த்தாங்க. கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்தாச்சு.
அவங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்வர் அவர்கள் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கட்டும் அப்படின்னு வாய் திறந்து சொல்லலைன்னா கூட அவங்கள பொறுத்த வரைக்கும் துணை பொதுச் செயலாளர் மற்றும் எம்பி பாராளுமன்ற குழு தலைவராகவும் போட்டாங்க. திமுக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எம்பிக்களுக்கும் கனிமொழி அவர்கள் தான் தலைவர். அதனால் கனிமொழிக்கு எந்த அளவுக்கு உயரமான பதவியை கொடுக்க முடியுமோ அந்த பதவியும் கொடுத்தாச்சு. அதனால் யாரும் போட்டிக்கு வரப்போகிறதில்ல. அதனால் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தடையும் இல்லை. ஆனால் அப்படி இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கல? அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னார். ஆனால் வந்த உடனே டக்குன்னு இளைஞர் அணி கொடுத்தாங்க. அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர் பதவி, அதற்கு பிறகு அமைச்சர் பதவி. இளைஞரணி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் துவங்கி வைக்கும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக முதல்வர் அவர்கள் வந்து ஏற்றுக்கொண்டு அதை கொடுத்துடுவாங்க. ஆனால் இந்த முறை சேலம் மாநாடு நடந்து முடியட்டும், நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி கொடுப்போம் அப்படின்னு பேசப்பட்டது. திடீர்னு மழை வெள்ள பாதிப்பு, அது சென்னையாக இருந்தாலும் பரவாயில்ல, தூத்துக்குடி திருநெல்வேலியாக இருந்தாலும் பரவாயில்ல, மழை வெள்ள பாதிப்பு, அந்த மாநாடானது தள்ளி போச்சு. உடனடியாக இந்த ஆண்டு தொடக்கத்தில் நடந்தது. அப்படி தொடக்கத்தில் நடந்து முடிந்த பிறகு கண்டிப்பாக துணை முதலமைச்சர் பதவி தான் அப்படின்னு சொன்னாங்க. இருக்கட்டும், அடுத்தது நாடாளுமன்ற தேர்தல் வருது. அதில் வெற்றி பெற்று விட்டார் என்றால் நிச்சயமாக உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா சட்டமன்ற தேர்தலிலே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தவர், வெற்றிக்கு காரணமாக இருந்தவர். அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் கட்சியும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற போகிற வேட்பாளர்களையும் சரி தன்னுடைய தலையில் தூக்கிக்கிட்டு ஊர்வாராக பிரச்சாரம் பண்ணுவார். அதனால் மக்கள் அன்பையும் பெறுவார், கட்சி தொண்டருடைய அன்பையும் பெறுவார். அந்த தருணத்தில் வெற்றிகள் வந்து பார்த்தீங்கன்னா குவிந்த பிறகு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தோம்னா யாரும் எதிர்க்க போகிறதில்ல. நாடாளுமன்ற வெற்றியே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தான் கிடைச்சது. ஆனால் வெற்றிக்கு பரிசாக நம்ம வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பார்த்தா துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது. நினச்ச மாதிரியே 40க்கு 40 திமுக வெற்றி பெற்றது. ஆனால் என்ன, திடீர்னு கள்ளச்சாராய இல்லை விஷசாராய மரணங்கள் நிகழ்ந்தது. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துணை முதலமைச்சர் கனவானது கொஞ்சம் தள்ளி போச்சு. அதற்கு பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது. இதில் பிரச்சாரத்தை முன்னெடுக்க போகிறாரு. எதிரே நிற்கிறவங்க அத்தனை பேருடைய டெபாசிட்டும் போக போகுது. விக்கிரவாண்டி வெற்றி பெற்ற பிறகு நாம் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துடலாம் அப்படின்னு பேசப்பட்டது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான் வந்து எண்டு. இதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்காம இருந்தோம்னா அது கட்சிக்கு தான் பெரும் பாதிப்பு. ஏன்னா கட்சியினுடைய ஐக்கானாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தணும்.
அதற்கான வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கச்சிதமாக செய்து முடித்தது. நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து விட்ட பிறகு இந்த வெற்றிக்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை தான், மக்கள் நல திட்டங்கள் தான், முதலமைச்சர் தான் காரணம் அப்படின்றதெல்லாம் தாண்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு புகழ் பாடப்பட்டது நாடாளுமன்ற வளாகத்திலேயே. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் திமுகவினுடைய அடுத்த முகம் அப்படின்னும், இளைஞர்களுடைய ஈர்ப்புக்கு நம்ம கட்சிக்கு உதயநிதி ஸ்டாலின் வேண்டும், அதற்கு ஒரு உயர்ந்த பொறுப்பு வேண்டும், இன்னும் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலத்துக்கு கட்சியை வழிநடத்தக்கூடிய திறமை நமக்கு பின்னாடி இருந்து நம்மளை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆள் உதயநிதி ஸ்டாலின் தான் அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேச, அதற்கு பிறகு அமைச்சர் பெருமக்களும் அரசியல் பூசலாக பேசினாங்க. ஆனால் யாரெல்லாம் தடையாக இருப்பாங்கன்னு சொன்னாங்களோ அவங்க கூட முதலமைச்சர் கொடுத்தா சரிதாங்க, நல்லது எது கெட்டது எது என்று ஆய்ந்து முதலமைச்சர் முடிவெடுப்பார் அப்படின்னு சொன்னாங்க. துணை முதலமைச்சர் பதவியா? கண்டிப்பாக எந்த பதவியாக இருந்தாலும் சரி எனக்கு நெஞ்சுடன் நெருக்கமாக இருப்பது இளைஞரணி பதவி தான். எப்படி கலைஞர் அவர்கள் சொன்னார், முரசொலி என்னுடைய மூத்த பிள்ளை, MK Stalin அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய செல்ல பிள்ளை. அதே மாதிரி வந்து MK Stalin அவர் சொல்லுவாரா, இளைஞரணி தான் என்னுடைய செல்ல பிள்ளை, மற்றவங்களாம் எனக்கு அடுத்தது தான் அப்படின்னு அவரும் சொல்லுவாராம். அந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சொன்னார், எனக்கு இளைஞரணி தான் முதல் பொறுப்பு கொடுக்கப்பட்டது, அதுதான் என் நெஞ்சுடன் நெருக்கமாக இருப்பது, மற்ற எந்த பதவி வந்தாலும் இளைஞரணியினுடைய செயலாளர் பதவியை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் துணை முதலமைச்சர் பதவியை கொடுப்பாரு, ஆடாடா நம்ம உதயநிதி ஸ்டாலினுடன் நெருக்கமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி காட்டிக்கொள்வதற்காக ஒரு துண்டை போட்டு வச்சிடலான்றதுக்காக போட்டு வைக்கிறீங்க. முதல்வர் வந்து என்ன முடிவெடுக்கிறாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் தான் முடிவெடுப்பார் என்று ஆசையிலும் இருந்தார் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணியுடைய 45வது ஆண்டு துவக்க விழாவில் பேசுகின்ற போது. ஆனால் திடீர்னு நம்முடைய துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அங்கெங்கும் காணாதபடி எங்கும் உதயநிதி அவர்கள் பொறுத்த வரைக்கும் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு பேசப்படுகிறது. எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கமாக வளர்ந்தவன், எனக்கு கட்சி நலன் தான் முக்கியமே அன்றி என்னுடைய நலன் முக்கியம் இல்லை அப்படின்னு பேசினார். திடீர்னு வேலூரில் போயிட்டு எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா வேணான்னா நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னார். இதுதான் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதற்கு தடையா நிற்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுகவுக்குள்ள மௌனமான ஒரு எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யுது. முதலாவதாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதற்காக துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்? இப்போ ஆட்சி நிர்வாகத்தில் முதலமைச்சர் அவர்கள் எந்த இடத்துல தோய்வு இருக்கின்றார்? துணை முதலமைச்சர் பதவி என்றாலே கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குது, உட்கட்சி பூசல் இருக்குது. அந்த உட்கட்சி பூசலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு கௌரவமாக துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கிறது. இன்னைக்கு கட்சியில் உட்கட்சி பூசல் இருக்குதா?
அப்படி உட்கட்சி பூசல் இருந்தால் உட்கட்சி பூசல் யார் கிளப்புறாங்களோ அவங்கள தானே சமாதானப்படுத்தணும். அப்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல்வருக்கு எதிராக கிளர்ந்து எழும்புகின்றாரா? அதனால் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இயல்பாகவே கேள்வி எழும் இல்லையா? இந்த கேள்வியை முதல்வர்கிட்டயே கேட்டிருக்கிறாங்களாம். இரண்டாவது, கரண்ட் பில்லை உயர்த்தி விட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு உடனடியாக துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா மக்களெல்லாம் என்ன பேசிக்காங்க தெரியுமா? விலைவாசி உயர்வில் நாங்கள்லாம் தள்ளாடிக்கிட்டு இருக்கிறோம், உங்கள் குடும்ப வாரிசுக்கு பட்டாபிஷேகமா அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலையேற்றத்தின் போது துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா கொதித்து எழுவாங்க, அதனால் கொடுக்க வேணாம் அப்படின்னு முதல்வருக்கு வேற ஆலோசனை வழங்கப்பட்டதான். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இடையிலேயே கொளுத்தி போட்டார். என்னென்னா, அது ஒரு குடும்ப கட்சிங்க, அந்த குடும்பத்தை தாண்டி கட்சிக்காக உழைச்சாங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் இல்லையா? என்னைக்கு தான் கட்சிக்காக உழைச்சவங்களுக்கு திமுகவில் முன்னுரிமை கொடுக்க போகிறாங்க? ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணுமா? அவரை விட சீனியர்கள் யாரும் கிடையாதா? துரைமுருகனுக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு வந்து சீனியர்களை சீண்டி வர்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார். இது திமுக வந்து விழித்து கொண்டது. குடும்ப அரசியல் என்று சொன்னதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் எடப்பாடி பழனிசாமி இதை அடுத்த கட்ட சீனியர்களை சீண்டி விடுகின்ற இடத்துக்கு கொண்டு போறாரு. அதனால் அடக்கி வாசிப்போம், இந்த முறை தேவையில்லை. எதிர்கட்சிகளும் விழித்து கொண்டார்கள், மக்களும் விழித்து கொண்டார்கள், கட்சியில் சீனியர்களும் விழிச்சுக்கிட்டாங்க, அதனால் அமைதியாக இருப்போம் அப்படின்ட்டாங்க. ரெண்டாவது, பாமக தலைவர் நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அவர் வன்னியர்களுக்கு திமுகவில் பிரதிநிதித்துவமே கிடையாது அப்படின்னு மறைமுகமாக போட்டு உடைச்சார். இப்போ வெற்றி பெற்று இருக்கின்றவங்களில் வன்னியர்களுக்கு பொறுத்த வரைக்கும் 6 அமைச்சர் பதவி கொடுக்கணும், ஆனால் அவங்க 3 தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் வன்னியர்களுக்கு திமுகவில் பிரதிநிதித்துவம் அப்படின்னு. ரெண்டாவது, திமுகவில் நிரந்தர உறுப்பினர்கள் என்று சொல்லிவிட்டு கட்சியை கட்டமைத்தவர்கள் தொடங்கினவர்கள் அப்படின்னு உரிமை கொண்டாடுறவர்களில் 131 பேர் இருக்கிறாங்க. ஆனால் வன்னியர்கள் அதில் எத்தனை பேர் இடம்பெற்றிருக்கின்றார்கள்? 24 பேர் தான் இடம்பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் வன்னியர்களுக்கு எத்தனை சதவீதம் கொடுக்கணும்? 18% மேலே கொடுக்கணும். ஆனால் அவங்க கொடுத்திருப்பது சொற்பந்தான். ஆக மொத்தத்தில் கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி வன்னியர்களுக்கு எந்த விதமான பிரதிநிதித்துவமும் கிடையாது, திமுக துரோகம் இழைக்கிறது அப்படின்னு நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கொளுத்தி போட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ துரைமுருகனுக்கு இப்போ துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கலன்னா எப்போ கொடுக்க போகிறேன்? வன்னியர்களுக்கு உரிய முக்கியத்துவம் தரவே இல்லை. ஆனால் சீனியராக இருக்கக்கூடிய துரைமுருகனுக்காக துணை முதலமைச்சர் பதவி கொடுப்புன்னு பார்த்தா உன் பிள்ளைக்கு தான் தூக்கி கொடுக்குற. இப்போ உன் புள்ள வந்து கட்சியில் எவ்வளோ நாள் ஆகிப்போச்சு அப்படின்றத மறைமுகமாக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார். வன்னியர்களை கிளப்பி விடுறாரு அப்படின்றது திமுகவுக்கு அச்சம். இதற்கிடையில் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், நாங்களே மக்களை காப்பாற்ற வேண்டும் திமுக கிட்ட இருந்து அப்படின்னு ஆசைப்படுகிற இந்த தருணத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம்லாம் எங்களுக்கு கிடையாது, நாங்கள் அந்த மாதிரி பொய் புரட்டையும் கிளப்பி விடலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளிச்சிருந்தார்.
ஆனால் பாஜக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதற்கு ஆதரிக்குதா அப்படின்னு பார்க்கும்போது எச் ராஜாவுடைய குரலை இங்கே பதிவு செய்ய வேண்டியதாக இருக்குது. சனாதனத்துக்கு எதிராக இருந்து நான் கிறித்துவன் என்று அடையாளப்பட்டு கொண்ட, அதுவும் கிறித்துவன் என்று பெருமைப்பட்டு கொண்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் பதவி ஆனார்னா நிச்சயமாக இந்துக்களுக்கு பேராபத்து. இது வரைக்கும் எத்தனையோ மதத்தை சார்ந்தவங்க வந்து முதலமைச்சர் ஆகிருக்கலாம். ஆனால் யாருமே வந்து தான் சார்ந்த மதத்தை பெருமையாக பேசினதில்லை. நான் ஒரு கிறித்துவன் என்பதில் பெருமை அடைகின்றேன் அப்படின்னு யாரும் சொன்னதில்லை. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மதத்தை பெருமைப்பட பேசுனதால இந்துக்களுக்கு ஆபத்து. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்ற கோணத்தையும் வெளிப்படுத்துகின்றார்கள்.
துரைமுருகன் அதிருப்தியில் இருந்தால் அவருக்கும் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துடலாம், கூடவே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துடலாம். சீனியர் ஜூனியர் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்திடலாம். துரைமுருகனுக்கும் வயசாகி போச்சு, இதற்கு மேலேயும் அவர் தேர்தலில் நிற்க போகிறதில்ல. துணை முதலமைச்சர் பதவியை விட அவர் வேறு ஒன்றும் கேட்கவும் போகிறதில்ல. அதனால் கட்சியில் உழைச்சா திமுகவில் என்றைக்காக இருந்தாலும் பதவி கிடைக்கின்றா என்ற எண்ணமும் கட்சிக்குள்ளேயும் உலாவும். அதனால் ரெண்டு பேருக்கும் பதவி கொடுத்துடலாம் அப்படின்னு திமுக முடிவுக்கு வந்திருப்பதாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியல. ஏன்னா எந்தவித அதிகாரமும் இல்லாத துணை முதலமைச்சர் பதவிக்கே போட்டி மேலே போட்டினா அந்த போட்டியை சமாளிப்பதற்கு இன்னொருத்தருக்கும் அதே பதவியை திமுக கொடுக்குதுன்னா அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைவராகின்ற போது போட்டிக்கு வரமாட்டாங்களா? இல்லை முதலமைச்சராகின்ற போது போட்டிக்கு வரமாட்டாங்களா? நாம் போட்டிக்கு போனோம்னா நமக்கு எதனா ஒன்று கொடுப்பாங்க அப்படின்ற எண்ணம் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எழுந்துடாதா? அதனால் ஆரம்பத்திலேயே சரி உதயநிதி ஸ்டாலினுக்கென்று யாரும் போட்டி வரக்கூடாது. அப்படி போட்டி வர்றவங்களை எப்படி வேணுமானாலும் சமாதானப்படுத்தலாம். ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு தருகின்ற முக்கியத்துவத்தை அடுத்தவங்களுக்கும் தந்து நாம் உதயநிதி ஸ்டாலினுக்கு பதவி கொடுத்தோம்னா அது போட்டியை நாமளே உருவாக்கிறதா ஆகும். அப்படின்றதுனால ஒருபோதும் துரைமுருகன் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து உதயநிதி ஸ்டாலினுக்கும் துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் கட்டுக்கதையாகத்தான் இருக்கும்.
ஆகஸ்ட் 15க்கு பிறகு தான் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து அமெரிக்கா போக போகிறாரு. அதனால் அந்த தருணத்தில் ஒரு நம்பிக்கைக்குரியவங்க அரசாங்கத்தில் முடிவெடுப்பதற்கு ஒரு ஆள் வேண்டும். அந்த தருணத்தில் நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தோம்னா எந்த சர்ச்சையும் இருக்காது. முதல்வர் இல்லைப்பா, உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருப்பது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் ஏற்றுக்கொள்வாங்க, கட்சியில் இருக்க நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்வாங்க. அதனால் ஆகஸ்ட் 15க்கு பிறகு துணை முதலமைச்சர் பதவி பற்றி பேசுவோம் அப்படின்னு முதலமைச்சர் வந்து முடிவெடுத்திருக்காராம். ஆகஸ்ட் முதல் வாரத்திலே போகிறதா தான் இருந்ததான் அமெரிக்காவுக்கு. ஆனால் சுதந்திர தினம் வருது இல்லையா, முதலமைச்சர் கொடியேற்றணும் இல்லையா, அதனால் சுதந்திர தினத்தை கொண்டாடி விட்டு அதற்கு பிறகு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு அமெரிக்கா போகிறாரு நம்ம முதலமைச்சர் ஐயா. இதற்கிடையில் நம்ம முதலமைச்சர் டெல்லியும் பறக்கிறார் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக. அதனையும் தாண்டி நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் சந்திக்க போகிறதாக ஒரு தகவல் வருது. ஸோ பாஜக திமுக உறவு நெருக்கமடைகிறதா? ஏன்னா நிறைய விஷயங்கள் இணையத்தில் உலாகுது. அந்த உலாவுகின்ற செய்தியை அடுத்த முறை உங்களுக்கு நான் மொத்தமாக தொகுத்து தரேன். அது வரைக்கும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி.